பாஜக நிலையில் மாற்றமா இல்லை திடீர் பல்ட்டியா அப்படின்னு இதை பார்க்கணும். அதாவது அதிமுக பாஜக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர் EPS தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கூட்டணி ஆட்சி குறித்தும் EPS தான் முடிவு செய்வார்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த முடிவில் வந்து திடீர் மாற்றமா பல்ட்டியான்னு கேட்டா திடீர் பல்ட்டி தான். ஏன்னாக்க கடந்த மக்களவை தேர்தலுக்கு முன்பாக பாஜகவோட, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக தோல்வியை தழுவியதுக்கு காரணம் பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்ததுதான் என்று EPS பகிரங்கமாக அறிவித்து தொண்டர்களிடம் தொண்டர்களை சமாதானப்படுத்தினார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுக்கு கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி பாஜகவுடன் இனி ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்று சொன்னார். ஆனால் மக்களவை தேர்தலில் வந்து அதிமுகவுக்கு தோல்விதான் ஏற்பட்டது. அதை அதனால் என்ன பண்ணாரு, அடுத்து திடீர்னு அவர் வந்து ஒருவித நிர்பந்தத்துக்கு உள்ளாகி பாஜகவுடன் மீண்டும் உறவு வைத்துக் கொண்டுள்ளார். அதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்கு. ஒன்று, இடி ரெய்டு வந்துருமோன்னு வழக்குகள் இருக்கு, சின்ன வழக்குகள் இருக்கு, இப்படி பல காரணம்.
இடி ரைடு அனுப்பணும் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலுக்கு அவங்க இணையாம இருக்கும் போதே அதை செஞ்சிருக்கலாமே.
இல்ல இல்ல அதாவது எப்படின்னா அவருக்கு வந்து என்ன நிர்பந்தம்னா, தான் தன்னை சுற்றி இருப்பவர்கள் மீதான வழக்கு, இரட்டை இல்லை சின்ன சின்ன வழக்கு, இதெல்லாம் அவருக்கு ஒரு வித அச்சத்தை கொடுத்து எப்படியாவது வந்து நம்ம வந்து நம்மளை காப்பாத்திட்டா போறோம், அதிமுக காப்பாத்த அடுத்த பக்கம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற உள்ளோக்கத்தான் அந்த கூட்டணி.
ராகவன் சார், அதை தான் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், அதை தான் கேட்கிறேன். இதெல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாஜகவோடு கூட்டணி இல்லைன்னு திரு எடப்பாடி பழனிசாமி சொல்லும் போதே பாஜக பிரயோகப்படுத்தி இருக்கணுமே, அது எதையுமே செய்யலையே.
இல்ல இல்ல அப்பதான் வந்து இந்த கேஸ் இருந்தது, இரட்டை இலை சின்ன வழக்கு இருந்தது, கட்சியின் பொதுச் செயலாளர் இவர் தாங்கிறது இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. இவர் வேணா சொல்லிட்டு இருக்காரு ஒழிய இன்னும் அந்த வழக்கு முடிவுல வந்து இவர் தான் பொதுச் செயலாளர் நிர்ணயிக்கப்படவில்லை.
அதுதான் அதான் சொல்றேன் சார், அந்த நெருக்கடி கொடுத்து அந்த நெருக்கடியை கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேயே சேர்த்திருக்கலாமே.
அந்த
அந்த நெருக்கடி உண்மையாகவே இருந்ததென்றால் எடப்பாடி பழனிசாமி இருபத்தி நான்குல பிரிந்திருக்க மாட்டாரே. ஒருவேளை பாஜக இந்த அஸ்திரங்களை எல்லாம் பயன்படுத்தும் அப்படின்னு அச்சம் எடப்பாடிக்கு இருந்திருந்தா அவர் எப்படி தைரியமா பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருப்பாரு?
இல்ல இல்ல இருபத்தி பத்தொன்பது இருபத்தி ஒண்ணுல வந்து கூட்டணி சேர்ந்ததுனால்தான் தோல்விங்கிற மாதிரி தொண்டர்கள்லாம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுன்னா அவங்களை சமாதானப்படுத்துறதுக்காக உறவை துண்டிச்சு கொண்டாரு. இருபத்தி நாலுல வந்து ஒரு சான்ஸ் பார்க்கலாம் அப்படின்ட்டு தம்முடைய தலைமையை நிலைநாட்டலாம், அதிகாரத்தை நிலைநாட்டலாம் பார்த்தாரு. ஒரு இடம் கூட அவரால் ஜெயிக்க முடியல.
ஆ, அப்ப அப்படி சொல்லுங்க சார், டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னு நினைச்சாரு, அப்போ வெற்றி பெற முடியல, அதனால பாஜகவோட கூட்டணிக்கு வந்திருக்கிறார்.
அதை தொடர்ந்து ஆமா
ஆனா பாஜக மிரட்டி கூட்டணிக்குள்ள கொண்டு வந்திருக்கு அப்படின்னு நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா, அதுக்கு தான் நான் கிளாரிட்டி கேட்டேன் உங்கள்கிட்ட.
இல்ல இல்ல இது போன்று பல காரணங்கள் இருக்கலாம் அப்படின்னு தான் நான் சொன்னேன். மிரட்டி கொண்டு வந்தாங்கன்னு நான் சொல்லலை. இது மீண்டும் பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தாரு Amit Shah. இங்க வந்து அப்ப என்ன சொன்னாருன்னா, மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி இருக்கு, அடுத்து நாங்கள் தேஜா கூட்டணி தலைமையில தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொன்னாரு. அதை தொடர்ந்து ரெண்டு மூணு தடவை சொன்னாரு. ரெண்டு மூணு தடவை வந்து தமிழகத்தில் தேசிய ஜன கூட்டணி ஆட்சி தான் அமையும்னு சொன்னார். மூணாவது தடவை சொல்லும் போது அங்குள்ள அங்க தமிழகத்தில் அடுத்த முதல்வர் யார் என்பதையும் நாங்க தான் தீர்மானிப்போம், நீங்க வந்து இபிஎஸ்ன்னு நினைச்சுக்க வேண்டாங்கன்னு மறைமுகமா சொன்னாரு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்கிறத இது வந்து ஆஹ் EPS அவர்களை கோபப்படுத்தியது. அவர் வந்து உடனே பதிலுக்கு டைரக்டாக Amit Shah க்கு பதில் சொல்லாம பொதுவான ஒரு பேட்டியில திமுகவுக்கு பதில் அளிக்கிற மாதிரி தமிழகத்தில் அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சி ஆட்சி கிடையாது அப்படின்லாம் சொல்லிட்டு வந்தாரு.
இல்லைங்க, எனக்கு என்னன்னா சார், Amit Shah மேல கோவப்பட்டாரு அப்படின்னு சொல்றீங்க.
அப்புறம் இப்ப சம்
ஒரு பக்கம் Amit Shah முன்னாடி எடப்பாடி பழனிசாமி பேசவே இல்லை, அவர் சொல்ல உத்தரவுகளை கேட்டு நடக்கிறார் அப்படிங்கிறீங்க. அப்படிப்பட்டவர் எப்படி கோவப்பட முடியும்?
இல்ல, அதாவது என்னன்னா உடனே இந்த மாதிரி வந்து சொன்ன உடனே அவருக்கு வந்து Amit Shah இந்த மாதிரி பேசின உடனே கட்சிக்காரங்க, கட்சியின் இரண்டாம் மட்ட தலைவர்கள்லாம் சில பேர்லாம் கேள்வி கேட்கறாங்க. அது என்ன பண்றதுன்னு தெரியல. அவர் ஏதாவது ஒரு பதில் சொல்லணும். எதிர்கட்சியும் திமுக போன்ற எதிர்கட்சியும் இந்த மாதிரி நீங்க வந்து அதிமுக வந்து பாஜக அடகு வச்சுட்டீங்க அப்படின்லாம் பேசினாங்க. ஸோ இந்த விமர்சனத்துக்கெல்லாம் பதில் அளிக்கிற மாதிரி நாங்கள் வந்து பாஜகவுடன் கூட்டணி இருந்தாலும் தனித்து ஆட்சியை தனி தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் கூட்டணி கூட்டணி ஆட்சி, ஆனா அங்க கூட்டணியில அவங்க நாங்க தான் இருப்போம், அவங்க பங்கு பெற மாட்டாங்கன்னாரு. இது சொல்லி முடிச்ச உடனே இப்ப சமீபத்துல அவர் வந்து தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் என்ற தேர்தல் பிரச்சார பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அங்க போற இடத்துல இப்ப என்ன சொல்லியிருக்காருனாக்க, நான் தான் தமிழக முதல்வர், அடுத்து அடுத்த முதல்வர் நான் தான், தமிழகத்தில் அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு வலியுறுத்தி சொல்லிட்டு வர்றாரு. இத சொல்லிட்டு இந்த நேரத்துல டெல்லியில பாஜக பூத் கமிட்டி மீட்டிங் நடக்குது, Amit Shah வராரு. வரும்போதும் அவர் என்ன சொல்றாரு, தமிழகத்தில் தேசிய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு மீண்டும் அதை வலியுறுத்தி சொல்றாரு. அந்த வலியுறுத்தி சொல்லிட்டு இந்த பங்கு இதுல கலந்துக்கிட்டு போ பூத் கமிட்டி மீட்டிங்ல கலந்துக்கிட்டு போறாரு. அவர் போன பின்பு தமிழக பாஜக மாநில தலைவர் Nainar Nagendran என்ன சொல்றாருன்னா, தமிழகத்தில் பாஜக அதிமுக பாஜக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர் திரு EPS தான், கூட்டணி ஆட்சி பற்றி முடிவு செய்ததும் EPS தான் அப்படின்னு சொல்லி Amit Shah சொன்னது போல அவர் சொல்றாரு. அதே நேரத்துல
இல்ல இல்ல விளக்க சார், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் Amit Shah சொல்றாரு. நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு? அதே கூட்டணி ஆட்சி தான் சொல்றாரா? கூட்டணி ஆட்சி குறித்து முடிவெடுக்க கூடியது எடப்பாடி பழனிசாமி தான் சொல்றாரா?
கூட்டணி கூட்டணி ஆட்சி பத்தி முடிவு செய்யறது எடப்பாடி தான் சொல்லியிருக்காரு. ஒரே நேரத்துல வந்து வேட்பாளரும் அவர் தான்.
ஆனா Amit Shah எப்படி சொன்னாரு? Amit Shah வும் கூட்டணி ஆட்சினா கூட்டணி ஆட்சி குறித்து முடிவெடுப்பது எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு சொன்னாரா?
அப்படி அப்படி சொல்லல. தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி மலரும் அப்படின்னு தான் அவர் சொல்றாரு.
ஆனா முடிவெடுப்பது அது கூட்டணி ஆட்சியா இல்லையா அப்படிங்கிற முடிவெடுப்பது எடப்பாடி பழனிசாமி தான்.
அதுக்கப்புறம் ஆமா, அவர் தானே முடிவு எடுக்கணும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி இருந்தா கூட தமிழகத்துல அது ஒரு பெரிய கட்சி, அதனால அவங்க தான் அந்த முடிவு எடுக்கணும்.
அப்ப இப்போ ஒரு கிளாரிட்டி ஆயிடுச்சு. இப்போ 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 ஒரு கிளாரிட்டி ஆயிடுச்சு.
ஆனா இதுவரை பேசி வந்தாங்க. இப்ப வந்து இந்த மாதிரி சொன்ன உடனே அவர் மீண்டும் வந்து இப்ப என்ன சொல்றாரு, இப்ப வந்து திடீர்னு அவங்க பேச்சை மாத்திக்கிறாங்க. பேச்சை மாத்துறது எப்படின்னா,